ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்படி நம்ம வீட்டிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிற குப்பைகளை வந்து கம்மி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ நிறையா வந்து பார்த்திங்கன்னா காய்கறி கழிவுகளை கம்மி பண்ணுறதுக்கு கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நிறைய வீடியோக்களில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வேஸ்ட் கம்போஸ்ட் வந்து ரெடி ஆகி உங்களுக்கு வந்து மக்கி அது உரமாகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இன்றைக்கி நம்ம அதை பார்க்க போகிறது இல்லை. ஸோ இந்த காய்கறி வேஸ்ட் இருக்குல்ல, அதை உடனே நம்ம உரமாக ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காய்கறி வேஸ்ட்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஆனதை கலெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அப்பப்போ நீங்கள் வந்து இதை செஞ்சு கூட நீங்கள் போடலாம். ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறி வேஸ்டெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த சாறு எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து செடிகளுக்கு நீங்கள் வந்து ஊற்றிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுலேருந்து என்ன ஆகும்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடி செடிகளுக்கு வந்து போய் சேரும். உங்களுக்கு பூச்செடியாக இருந்தால் நல்லா பூ பூக்கும், காய்கறி செடியாக இருந்தால் நல்லா காய்கள் காய்க்கும், பழச்செடியாக இருந்தால் நல்லா உங்களுக்கு பழமும் கொடுத்துட்ருக்கும். மீதி இருக்கிற அந்த சக்கையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்போஸ்ட் பின்னில் போடும்போது உங்களுக்கு இது சீக்கிரமாகவே மக்கும். ஸோ அது இல்லைனா நீங்கள் வந்து ஒரு தொட்டியில் கூட நீங்கள் வந்து இந்த வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் போட்டு மேலே மண் போட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து நான் தொட்டி ரெடி பண்ணுறதுக்காக இதை நான் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு வந்து தொட்டி நீங்கள் வந்து ஜஸ்ட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து மண்ணில் வந்து நீங்கள் வந்து விதை போடுறதுக்கு பதிலாக தொட்டியை ரெடி பண்ணிங்க. இந்த மாதிரி வந்து உரங்கள் போட்டு அதை நல்லா மக்க வச்சு மேலே அசோஸ்பெரிலியம் மாதிரி நுண்ணுயிர்கள்லாம் போட்டு இந்த தொட்டியை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் நீங்கள் செடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நான் அந்த மாதிரி தான் பண்ணேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதுளை செடியில் நல்ல பூக்கள் விட்டு நல்லா வந்து இப்போ வந்து குட்டி குட்டியாக வந்து காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூடிய சீக்கிரமே நல்லா பெரிய பழமாக வரும்னு நம்புகிறேன். ஸோ இந்த மெத்தட் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே ரிசல்ட் சூப்பராக இருந்தது. ஸோ அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு எஃபெக்டிவாக இருக்கும்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து கம்போஸ்ட் பின்னில் நீங்கள் போட்டு அதை மக்க வச்சு நீங்கள் செடியில் உரமாக கொடுக்குறதுக்கு குறைஞ்சது ஒன்றுலேருந்து ரெண்டு மாதம் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஒரு திரவ உரம் நீங்கள் கொடுத்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்போஸ்ட் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கம்போஸ்ட் ஆகிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லான மாதிரியும் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கல்லில் மூணு மாங்கான்ற மாதிரி உங்களுக்கு உரம் கம்போஸ்ட் சீக்கிரமாக வருது, ஒரு திரவ உரமும் கிடச்சிதுன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடான ஒரு விஷயம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அங்கேயும் நீங்கள் வந்து போய் நீங்கள் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜ் மற்ற எல்லா சோஷியல் மீடியாவிலும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபார் இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Have a happy gardening day. Bye.